உள்ள ஒரு கண்டெஸ்டன்ட், அவருக்கு எப்படியாவது இந்த வாரத்துல ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை பண்ணிடணும்னு ஆசை. இந்த வாரம் நாமினேஷன்ல வேற இருக்கார். எப்படியாவது இந்த வாரம் நல்ல விஷயங்களை பண்ணி தப்பிச்சிடணும் அப்படின்னு நினைக்கும் போது கூட ஒரு வேற ஒரு கண்டெஸ்டன்ட். இந்த கண்டெஸ்டன்ட்டுக்கோ வீட்டுக்குள்ள வேற யாரையும் பிடிக்காது. எங்கேயோ போன ராஜா கணக்கா எதையோ ஒண்ணு பண்ண ட்ரை பண்ணி டெய்லி எதையோ ஒண்ணு வாங்கி கட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்றது? இன்னைக்கு கையில காலில் விழுந்து ஒரு கண்டெஸ்டன்ட் என்னோட வக்கீலா வர்றியாடா அப்படின்னு கேக்குறாங்க. யாருகிட்ட? அவங்களுக்கு ரொம்ப விருப்பமான ஒரு கண்டெஸ்டன்ட் கிட்ட. அவரு என்னையா வக்கீலா போடுற, நீ வக்கீலா போடுறியா? ஒரு சந்தேகத்திலேயே யோசிக்கிறார். என்ன பண்றது? அவர் இதுவரைக்கும் வாழ்க்கையில எதையுமே கரெக்டா வாதாடி நம்ம பார்த்ததே இல்லை. அதே டவுட்டு தான் அவருக்கும். எப்படி என்ன ஒருத்தி வக்கீலா போடுறான்னா அவளுக்கு இந்த கேஸ் ஜெயிக்கணும்னு ஆசை இருக்கா இல்லையா? கேஸ் போட்டது யாரு தெரியுமா? அது இன்னொரு கண்டெஸ்டன்ட். அவங்களுக்கு இந்த வீட்டுக்குள்ள இந்த முக்கோண காதல் கேஸை தவிர வேற ஒரு கேஸும் கிடையாது. இவளுக்கு என்ன வெளியே அனுப்பணுன்றதுல ஆசை, அந்த ஆசைக்காக இவ பண்ற பூச, இந்த பூச உண்மைன்னு நீ தீர்ப்பு கொடு மீச அப்படின்னு ஒரு கடிதத்தை எழுதி பிக் பாஸுக்கு போடுறாங்க. பிக் பாஸும் அந்த கடிதத்தை ஆகா அரோரா நீதாமா பெரிய கண்டென்ட் இந்த சீசன்லயே கொடுக்க போற அப்படின்னு நம்பிக்கையோட ஏத்துக்கிறாங்க. ஆனா அந்த பிக் பாஸுக்கு தெரியாதே வாதாட போறவ கமருதீன்னு. வாதாடுறதுக்கு முன்னாடியே கேஸ் முடிஞ்சு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி ஒரு விஷயம் இன்னைக்கு நடக்க போது மக்களே. எல்லாரும் மனசு தேத்திக்கிங்க. திவ்யா ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. அந்த சம்பவம் என்னன்றதை தெளிவா லைவ்ல பார்த்துட்டு உங்களுக்காக நான் அதை ஒரு வீடியோவா பதிவு பண்றேன் மக்களே. எப்படி இருந்தாலும் கமருதீன் வாதாடுறத பாக்குறதுக்கு லைவ ஆஃப் பண்ணிட்டு அவங்க கோட்டர் அடிச்சுட்டு பட்டையா இருக்கு மக்களே.